Very good day students. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பேரேடு கணக்கு தான் பார்க்க போறோம். இப்போ இந்த பேரேடுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துல, அதாவது ஒரு வாரம் இல்லைன்னா 2 வாரத்துல என்னென்ன நடவடிக்கைலாம் நடந்திருக்கோ அந்த நடவடிக்கையெல்லாம் என்ன பண்ணுது, ஒன்று திரட்டி அதோட இறுதி விளைவுகளை வந்துட்டு காட்டுற அறிக்கை தான் இந்த பேரேடு. ஒரு வாரத்திலேயே 2 வாரத்திலேயே என்னென்ன நடவடிக்கைலாம் நடந்திருக்கோ அந்த நடவடிக்கைலாம் என்ன பண்ணுவோம், ஒன்றா திரட்டி அதோட இறுதி விளைவுகளை வந்து காட்டும். இது வந்து என்னென்ன உள்ளடக்கி உள்ளது, என்னென்ன கணக்குகள்லாம் உள்ளடக்கி உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா, ஆள்சார் கணக்கு, சொத்து கணக்கு, பொறுப்புகள், செலவு கணக்கு, வருமான கணக்கு, இந்த எல்லா கணக்கையும் வந்து இந்த பேரேடு கணக்கு வந்து உள்ளடக்கி இருக்கு. ஓகே அப்பா, இந்த பேரேடு கணக்கை வந்துட்டு எதுக்கு மேம் நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு வியாபாரி வந்துட்டு ஒரு வியாபாரம் நடத்துறாரு. ஓகேவா? அவர் வந்துட்டு கடனுக்கு வாங்குறாரு சில பொருட்களை, சில பொருட்களை ரொக்கமா விற்கிறாரு. இந்த நடவடிக்கையெல்லாம் நடந்துகிட்டே இருக்குன்னு வைங்க. நடந்துகிட்டே இருக்கும்போது கொஞ்ச நாள் கழிச்சு அவருக்கு வந்துட்டு அந்த நினைவுல இருந்து அழிஞ்சு போயிடுச்சு. அப்பனா எதை வச்சு அவர் வந்துட்டு இது பண்ணுவாரு, நம்ம எவ்வளவு கடன் வித்தோம், எவ்வளவு கடன் வாங்கியிருக்கோம், எவ்வளவு ரொக்கமா வித்தோம் அப்படின்னு அவருக்கு வந்து தெரியாதுல்ல. அப்ப தெரியாத போது அவர் என்ன பண்ணலாம், இந்த பேரேடு கணக்கை செய்யலாம். இப்ப இந்த பேரேடு கணக்கு எதுக்கு உதவுதுன்னா, அரைகலன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா இந்த அரைகலன் மூலம் நம்மளுக்கு எவ்வளவு ரொக்கம் வந்துச்சு, எவ்வளவு வெளியில போச்சு எல்லாமே இப்ப பார்த்த உடனே நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த பேரேட்டை இப்ப பார்த்த உடனே இந்த அரைகலன் மூலம் இவ்வளவு இவ்வளவு நடவடிக்கை நடந்திருக்கு, இவ்வளவு பணம் உள்ள வந்திருக்கு, இவ்வளவு பணம் வந்து வெளி போயிருக்கு அப்படின்னு இந்த பேரேடை பார்த்தோன்னே நம்ம உடனே தெரிஞ்சுக்கலாம். குறிப்பு இல்லைன்னா தேடணும், இங்க இங்க எந்த நடவடிக்கையில நடந்திருக்கு அப்படின்னு தேடுவோம். ஆனா என்ன பண்ணணும், பேரேட்ல பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு தான் இந்த பேரேடு உதவுது. இந்த பேரேடு என்ன பண்ணுது, குறிப்பேட்டுல இருந்து எடுத்தெழுதுறது தான் இந்த பேரேடு. இந்த பேரேடுக்கு இன்னொரு பேர் என்ன, எடுத்தெழுதுதல். குறிப்பேட்டுல உள்ள பதிவுகளை நம்ம எடுத்தெழுதுதல் தான் இந்த பேரேடு. ஓகே அப்பா, இந்த பேரேடு வந்துட்டு எப்பெல்லாம் தயாரிப்பாங்கன்னா, இந்த குறிப்பேட்டுல நடவடிக்கையை பதிவு செஞ்ச உடனேயும் பேரேட்ல எடுத்தெழுவாங்க. இல்லைன்னா குறிப்பேடு பதிவு செஞ்ச ஒரு வாரத்துல அல்லது 2 வாரத்துல வந்துட்டு நம்ம வந்து பேரேடு வந்து தயாரிப்பாங்க. ஓகேவா? இப்ப பேரேடுன்னா என்னன்னு புரிஞ்சிருச்சா? நெக்ஸ்ட் என்னன்னா, இந்த பேரேட்ல தொடக்க பதிவு அப்படின்னு சொல்றாங்க. தொடக்க பதிவுனா என்னன்னா, இப்போ ஒரு நிறுவனம் நடந்துகிட்டு இருக்கு. ஓகேவா? அந்த நிறுவனத்துல இறுதி ஆண்டு வந்துருச்சு. இப்போ ஒரு நிறுவனம் நடந்துகிட்டு இருக்குன்னா அந்த நிறுவனத்துல இறுதி கணக்காண்டு வந்து வந்துருச்சு. அந்த இறுதி கணக்காண்டு வரைக்கும் சில பதிவுகளை வந்துட்டு பதியல, நடவடிக்கை வந்து பதியாம அடுத்த ஆண்டு, அடுத்து இப்ப நடந்துகிட்டு ஆண்டுல தொடக்கத்துல பதிகிறது தான் இந்த தொடக்க பதிவு. அது என்னென்ன நடவடிக்கையெல்லாம் பதிவாகுனா, முதல் கணக்கு, பொறுப்பு கணக்கு, சொத்து கணக்குகளை வந்துட்டு நம்ம இறுதி ஆண்டுல பதியாம இருந்ததை இப்ப நடப்பு ஆண்டுல தொடக்கத்துல பதிகிறது தான் இந்த தொடக்க பதிவு. இது வந்து என்னன்னா குறிப்பேட்டுல இப்ப பற்றுல இருக்கிறதெல்லாம் அப்படியே தொடக்க பதிவுலையும் பற்றுலயே பதிவு செய்யணும். வரவுல இருக்கிறதெல்லாம் வரவுலயே பதிவு செய்யணும். நம்ம கணக்கு போடும்போது தெளிவா பார்க்கலாம். ஓகேவாப்பா? அடுத்து இந்த பேரேடு கணக்கோட படிவம். இந்த படிவம் பேரேடு கணக்கோட படிவம் எப்படி இருக்கணும்? இதே மாதிரி ஃபார்மேட்டா தான் இருக்கணும். இது என்ன சொல்றாங்கன்னா டி ஃபார்மேட்டுன்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்த பேரேடு கணக்கோட ஃபார்மேட் வந்து டி ஃபார்மேட் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க பாருங்க, இதுல இருந்து இப்படி வருதா? இதுதான் டி ஃபார்மேட். பற்று இங்க வந்து வரவுன்னு போட்டுறணும். பற்று சைடு என்னது? நாள், விவரம், குறிப்பேட்டு பக்க எண், தொகை. ஓகேவா? இது வந்து வரவு சைடு. நாள், விவரம், குறிப்பேட்டு பக்க எண், தொகை. இந்த ரெண்டு செப்பரேட்டா அப்படி பிரியறது தான் நம்ம என்ன சொல்றாங்க, டி ஃபார்மேட்ல இருக்கு, டி வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதே மாதிரி தான்ப்பா நம்ம வந்துட்டு இந்த இதை பத்திய வந்து போடணும். நீங்க வந்து மாத்திலாம் போடக்கூடாது. இதே ஃபார்மேட் படி தான் நம்ம வந்து போடணும். இப்போ வாங்க பேரேட்டு கணக்குல பயிற்சி கணக்கு. இது எந்த எத்தனாவது யூனிட்னா 4th unit, பயிற்சி கணக்கு 1வது கணக்கு வந்து பார்ப்போம்ப்பா. பின்வரும் நடவடிக்கைகளை குறிப்பேட்டில் பதிந்து பேரேட்டில் எடுத்தெழுதவும். ஃபர்ஸ்ட் 2016 ஜனவரி 1ஆம் தேதி என்ன நடந்திருக்கு? ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது 10,000, வங்கியில் செலுத்தியது 5,000, ராம் என்பவரிடம் சரக்குகளை ரொக்கத்திற்கு வாங்கியது 1000. ஓகேவா? இப்ப ஃபர்ஸ்ட் குறிப்பேடு என்ன? ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. இதற்கு நம்ம என்ன குறிப்பேடு பதிவு போடுவோம்? ரொக்கம் வந்து தொழில் தொடங்கியிருக்காங்க. அப்ப ரொக்க கணக்கு பற்று, முதல் கணக்கு வரவு. இப்ப குறிப்பேட்டு பதிவுகள் போட்டணும். போட்டுட்டு நாள், விவரம், பேரேட்டு பக்க எண், பற்று, வரவு அப்படின்னு ஃபார்மேட் போட்டுருங்கப்பா. ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியிருக்காங்க. என்ன நாள்ல நடந்திருக்கு? 2016 ஜனவரி 1 வந்து நடந்திருக்கு. இப்ப ரொக்கத்துடன் தொழில் தொடங்குனதுன்னா என்ன வரும்? ரொக்க கணக்கு பற்று, முதல் கணக்கு வரவு. ஓகேவா? பெறுறது என்ன? ரொக்கம். தருவது முதல், முதல் கணக்கு. இப்ப ரொக்க கணக்கு வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்க? 10,000 பற்றுல போடணும். முதல் கணக்கு 10,000 வரவுல போடணும். விளக்க குறிப்பு ரொக்கத்துடன் தொழில் தொடங்கியது. 5ஆம் தேதி நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? 5ஆம் தேதி வங்கியில் செலுத்தியது 5,000. இப்ப 4ல 5ஆம் தேதி போட்டுறணும்ப்பா. இப்ப வங்கியில் செலுத்தியதுன்னா என்ன வரும்? வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. வங்கி கணக்குல 5,000 போட்டுறணும். ரொக்க கணக்குல வரவு சைடு 5,000 போட்டணும். இப்ப வங்கியில் செலுத்தியதுன்னா என்ன வரும்? வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. இப்ப வங்கி கணக்குல பற்றுல 5,000 போடணும். ரொக்க கணக்கு வரவுல 5,000 போடணும். விளக்க குறிப்பு வங்கியில் செலுத்தியது.
7ஆம் தேதி ராம் என்பவரிடமிருந்து சரக்குகளை ரொக்கத்திற்கு வாங்கியது 1000. 7ஆம் தேதின்னு போட்டுறணும். போட்டுட்டு சரக்கு ரொக்கத்திற்கு வாங்கியதுன்னு போட்டிருக்காங்க. அப்ப நம்ம என்ன பண்றோம்? பர்ச்சேஸ் பண்றோம், கொள்முதல் பண்றோம். அப்ப கொள்முதல் கணக்கு பற்று 1000 வந்து பற்று சைடு போடணும். ரொக்க கணக்கு வரவு 1000 வரவுல போட்டுறணும். விளக்கு குறிப்பு ரொக்கத்திற்கு சரக்கு வாங்கியது. உங்களுக்கு வந்துட்டு குறிப்பேடு நான் இப்போ ஃபாஸ்ட்டாக சொல்லி கொடுக்குறேன்ப்பா. ஏற்கனவே நான் வந்து குறிப்பேடு தெளிவாக சொல்லி கொடுத்துருக்கேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன், பார்த்துக்கோங்க. இப்போ இதை வச்சு இந்த குறிப்பேடை வச்சு நம்ம எப்படி பேரேடு போடலாம்னு பார்க்கலாம். நம்ம என்ன பண்ணணும்? பேரேடு கணக்கு போடணும். மேலே என்ன போட்டிருக்கோம்? பேரேட்டு கணக்குகள். பற்று இந்த சைடு போட்டுறணும். பற்று சைடு, இந்த சைடு வரவு. இங்க என்ன கொடுத்துருக்காங்க? நாள், விவரம், குறிப்பேட்டு பக்க எண், தொகை. பற்று சைடு. இங்கிட்டு வரவு சைடு நாள், விவரம், குறிப்பேட்டு பக்க எண், தொகை. ஓகேவாப்பா? இப்ப ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? ரொக்க கணக்கு. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? ரொக்க கணக்கை பேரேட்ல எடுத்து எழுத போறோம். ஓகேவா? இப்ப நம்ம என்ன பண்றோம்? ஃபர்ஸ்ட் ரொக்க கணக்கை தான் எழுத போறோம். அப்ப டைட்டில் என்ன போட்டுக்கணும்? ரொக்க கணக்குன்னு டைட்டில் போட்டுக்கணும். இப்ப இந்த ரொக்க கணக்குல வரவு சைடு என்ன இருக்கு? முதல் இருக்கு. ஓகேவா? இப்ப முதல் வந்துட்டு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 10,000 கொடுத்துருக்காங்க. இந்த முதல் 10,000 நம்ம என்ன பண்ணணும்னா, முதல் வந்து அங்கே வரவு சைடு வந்து இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணணும்? பேரேடு கணக்குல வரவு சைடு இருந்ததை பற்று சைடு எழுதணும். ஓகேவாப்பா? டேட் என்ன கொடுத்துருக்காங்க? 2016 ஜனவரி 1. இப்ப அங்க என்ன இருந்துச்சு? ரொக்க கணக்கு பற்று, முதல் கணக்கு வரவு. இப்ப வரவு சைடு என்ன இருந்துச்சு? முதல் இருந்துச்சு. முதல்ல வந்து நம்ம பேரேட்டு கணக்குல பற்று சைடு வந்து எழுதணும். ஓகேவா? முதல் கணக்கு எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 10,000 கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் குறிப்பேட்ல எங்க வந்துட்டு ரொக்கம் கொடுத்துருக்காங்க? ரெண்டாவது நடவடிக்கையில ரொக்கம் இருக்குது. இப்ப ரொக்கம் எங்க இருக்குது? வரவு சைடு இருக்கு. இதுல என்ன இருக்குது? மேல பற்று சைடு என்ன இருக்கு? வங்கி கணக்கு பற்று. ஓகேவா? வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு. இப்ப வங்கி கணக்கு எதுல இருக்கு? பற்றுல இருக்கு. நம்ம இதை என்ன எழுதணும்? வரவு சைடு பேரேட்ல எழுதணும். வங்கி கணக்கு 5000. அடுத்த நடவடிக்கை என்ன? 5 ஜனவரி 5. வங்கி கணக்கு அங்கே பற்று சைடு இருந்துச்சு. நம்ம இங்க என்ன எழுதணும்? பேரேட்ல வரவு சைடு எழுதணும். வங்கி கணக்கு 5000. நெக்ஸ்ட் குறிப்பேட்டில் எங்க இருக்கு ரொக்கம்? மூணாவது நடவடிக்கையில இருக்குது. இப்ப மூணாவது நடவடிக்கையில என்ன இருக்கு? பற்றுல கொள்முதல் கணக்கு பற்று 1000, ரொக்க கணக்கு வரவு 1000 போட்டிருக்காங்க. இப்ப கொள்முதல் வந்து பற்று சைடு இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? பேரேட்ல வரவு சைடு எழுதணும். இப்போ கொள்முதல் கணக்கு அங்க எங்க இருந்துச்சு? பற்று சைடு இருந்துச்சு. நம்ம வரவு சைடு எழுத போறோம். டேட் என்ன? 7ஆம் தேதி. கொள்முதல் கணக்கு எவ்வளோ? 1000. இப்ப பாருங்க, வேற எங்கேயும் நம்மளோட ரொக்க கணக்கு இருக்கான்னு பாத்துக்கிறேங்க. வேற எங்கேயும் ரொக்க கணக்கு இல்லை. 3 நடவடிக்கை தான் நடந்திருக்கு. 3 நடவடிக்கையிலையும் ரொக்க கணக்கு நம்ம வந்து எடுத்து எழுதியாச்சு. இப்ப என்ன பண்ணணும்? சரி கட்டிடணும். சரி கட்டுறதுக்கு இந்த சைடு எவ்வளோ இருக்கு? 10,000 இருக்கு. இந்த சைடு எவ்வளோ இருக்கு? 5000 பிளஸ் 1000 6000 இருக்கு. ஓகேவா? இப்ப நம்ம என்ன பண்ணணும்னா 10,000த்துலயும் இங்க வந்து 6,000த்துலயும் உள்ள வித்தியாசத்தை பார்க்கணும். ஓகேவா? 10,000த்துலயும் 6,000த்துலயும் உள்ள வித்தியாசம் எவ்வளோ? 4,000. ஓகேவா? இப்ப இந்த 4,000த்தை நம்ம என்ன பண்ணணும்? இருப்பு கட்டணும். இதுதான் பேரேட்ல இருப்பு கட்டுதல்னு சொல்லுவாங்க. ஓகேவா? இப்ப இந்த ரெண்டு அமௌண்ட்டுக்குள்ள வித்தியாசம் தான் நம்மளுக்கு என்னது? இருப்பு கட்டுதல் அமௌண்ட்டு. இப்ப இருப்பு கீழ் இறக்கப்பட்டது அப்படின்னு எழுதணும். ஓகேவா? இப்ப எவ்வளவுப்பா டிஃபரன்ஸ் வருது? 4000 வரும். ஓகேவா? இப்போ இது ரெண்டுக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் வந்து இருப்பின் கீழ் கொண்டு இறக்கப்பட்டது மட்டும் 4000 நம்மளுக்கு டிஃபரன்ஸ் வருது. ஓகேவா? இப்ப ரெண்டு சைடும் 10,000 ஈக்குவல் ஆயிருச்சா? இப்ப ரெண்டு சைடும் 10,000 ஈக்குவல் ஆயிருச்சு. இப்ப இந்த அமௌண்ட் இருப்பின் கீழ் இறக்கப்பட்ட அமௌண்ட் நம்ம என்ன பண்ணணும்னா அடுத்த மாசத்துக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும்? கொண்டுட்டு வரணும். ஓகேவா? இப்ப அடுத்த மாசம் கொண்டு வந்தோம்னா 2016 பிப்ரவரி 1. இப்ப இருப்பின் கீழ் இறக்கப்பட்டதை இந்த சைடு வரும்போது என்ன சொல்லணும்? இருப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டது.
கொண்டு வரப்பட்டது 4000. ஓகேவாப்பா? நெக்ஸ்ட் என்ன? ரொக்க கணக்கு பார்த்தாச்சு. அடுத்தது என்ன இருக்கு? ரெண்டாவதுல வங்கி கணக்கு. ஓகேவா? இப்ப வங்கி கணக்குகள்ல பேரேட்டை போடுவோம். இப்ப ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? வங்கி கணக்கு அப்படின்னு மேல டைட்டில் கொடுத்துடணும்ப்பா. பற்று சைடு பற்றுன்னு போட்டுறணும், வரவு சைடு வரவுன்னு போட்டுறணும். நாள் விவரம் குறிப்பேட்டு பக்க எண் தொகை, நாள் விவரம் குறிப்பேட்டு பக்க எண் தொகை வந்து போட்டுறணும். ஓகேவா? இப்ப வங்கி கணக்குல பாருங்க, வரவுல என்ன இருக்கு? ரொக்க கணக்கு 5000 இருக்கு. இப்ப ரொக்க கணக்கு 5000 இருந்துச்சுன்னா இதை நம்ம என்ன பண்ணணும்? வரவுல இருக்கு, நம்ம என்ன பண்ணணும்? பேரேட்ல பற்றுல எழுதணும். இப்ப இங்க என்ன டேட்டு கொடுத்துருக்காங்க? 2016 ஜனவரி 5. இங்க என்ன கொடுத்துருக்கணும்? ரொக்க கணக்கு. அங்க ரொக்க கணக்கு எங்க இருந்துச்சு? வரவுல இருந்துச்சு. ஓகேவா? வங்கி கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவுல இருந்துச்சு. வரவுல இருந்தது நம்ம எங்க எழுதியிருக்கோம்? பற்றுல கொண்டாந்து எழுதியிருக்கோம் பேரேட்ல. ஓகேவா? அமௌண்ட் 5000. இப்ப பாருங்க, வேற எங்கேயாச்சும் வங்கி கணக்கு இருக்கான்னு பாருங்க. வேற எங்கேயும் இல்ல. அவ்வளவுதான் நம்மளோட வங்கி கணக்கு. ஓகேவாப்பா? இப்ப வேற எங்கேயும் இல்லைன்னா நம்ம என்ன பண்ணிடணும்? ஃபினிஷ் பண்ணிடணும் இந்த அக்கௌண்ட். இப்போ வரவு சைடு வந்து எதுவுமே இல்லை, பற்று சைடு ரொக்க கணக்கு 5000 இருக்கும். ஓகேவா? இப்ப நம்ம இங்க வந்து இருப்பு கட்டணும். ஓகேவா? இப்ப இருப்பு கட்டுறது எவ்வளவு வருது? என்ன எழுதணும் இருப்பு கட்டுறதுக்கு? இருப்பு கீழ் இறக்கப்பட்டது 5000. ஓகேவா? இப்ப இது வந்து சரி கட்டாச்சு. இப்ப இது வந்து என்ன பண்ணணும்? இந்த இருப்பின் கீழ் இறக்கப்படாத நெக்ஸ்ட் மந்த்துக்கு கொண்டு வந்து எழுதணும் பற்றுல. ஓகேவா? இப்ப 2016 பிப்ரவரி 1 போட்டு இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது 5000. வங்கி கணக்கு முடிஞ்சிருச்சு.
அடுத்து என்ன கணக்கு? மூணாவது என்ட்ரியில கொள்முதல் கணக்கு இருக்கு. ஓகேவா? இப்போ கொள்முதல் கணக்கு பற்றுல இருக்குதா? பற்றுல இருக்குன்னா நம்ம வந்து டைட்டில் போட்டுறணும். ஓகேவாப்பா? இப்போ கொள்முதல் கணக்கு வந்து நெக்ஸ்ட் போடணும். அதை வந்து நம்ம என்ன மேலே பேரேட்டு கணக்குல கொள்முதல் கணக்கு வந்து டைட்டில் போட்டுறணும். டைட்டில் போட்டதுக்கு அப்புறம் இப்போ இங்க என்ன இருக்குது? கொள்முதல் கணக்குல வரவுல இப்போ கொள்முதல் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவு அப்படின்னு இருக்கு. ஓகேவா? இப்போ ரொக்க கணக்கு வரவுல இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணணும்? பேரேட்டு கணக்குல பற்று சைடு போட்டு 1000 எழுதிடணும். அடுத்து என்னது? கொள்முதல் கணக்குன்னு போட்டுட்டு டைட்டில் போட்டோம்ப்பா. பற்று இந்த சைடு வரவுன்னு போட்டுருங்க. இது என்ன குறிப்பேடு பதிவு பார்த்தோம்? கொள்முதல் கணக்கு பற்று, ரொக்க கணக்கு வரவுன்னு பார்த்தோம். வரவுல இருக்கிறதுனால ரொக்கம் வந்து என்னது? வரவுல இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? பேரேட்ல பற்றுல மாற்றணும். இப்ப 2016 ஜனவரி 7ஆம் தேதி. ஓகேவா? ரொக்க கணக்கு அமௌண்ட் எவ்வளோ? 1000. ஓகேவாப்பா? இப்போ வேற எங்கேயும் கொள்முதல் நடந்திருக்கா என்னன்னு பார்ப்போம். வேற எங்கேயும் இல்லை. அப்ப என்ன பண்ணணும்? இந்த கொள்முதல் கணக்கை இருப்பு கட்டிடலாம். இப்ப பற்று சைடு வந்துட்டு 1000 இருக்கு, வரவு சைடு எதுவுமே இல்லை. ஓகேவா? அப்ப இங்க வந்து இருப்பின் கீழ் இறக்கப்பட்டது. இருப்பின் கீழ் இறக்கப்பட்டது 1000 போட்டாச்சு. ஓகேவா? இப்ப இது ரெண்டும் சரி சமம் ஆயிடுச்சு. இது வந்து என்ன பண்ணணும்? அடுத்த மந்த்துக்கு கொண்டு வரணும். ஓகேவா? அப்ப 2016 பிப்ரவரி 1 இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது 1000. கொள்முதல் கணக்கு முடிஞ்சிருச்சு. அடுத்து குறிப்பேட்டுல பாருங்க, ரொக்க கணக்கு போட்டோம், வங்கி கணக்கு போட்டோம், கொள்முதல் கணக்கு போட்டோம். மீதி என்ன இருக்குது? முதல் கணக்கு இருக்கு. இப்ப நம்ம முதல் கணக்கு வந்து போடலை. ஓகேவா? இப்ப முதல் கணக்கு போடுவோம். இப்ப முதல் கணக்குன்னு ஹெட்டிங் டைட்டில் வந்து போட்டுறணும். இப்ப முதல் கணக்குல என்ன இருக்கு? பற்றுல ரொக்க கணக்கு பற்றுன்னு இருக்கு 10,000. இப்ப என்ன பண்ணணும்? நம்ம இந்த ரொக்க கணக்கை வரவுல போய் ரொக்க கணக்கு 10,000 வரவுல எழுதணும். இப்ப முதல் கணக்குன்னு டைட்டில் போட்டு பற்று வரவு. அங்க என்ன பார்த்தோம்? ரொக்க கணக்கு பற்று, முதல் கணக்கு வரவு. இப்ப ரொக்க கணக்கு எதுல இருந்துச்சு? பற்றுல இருந்துச்சு. நம்ம என்ன பண்ணணும்? வரவுல மாத்தணும். நாள் வந்து என்னது? ஜனவரி 1 2016. ரொக்க கணக்கு 10,000. வேற எங்கேயும் முதல் வந்து குறிப்பேட்டுல இல்லை. ஓகேவா? ஒரு இடத்துல தான் இருந்துச்சு. அப்ப நம்ம என்ன பண்ணணும்? இருப்பு கட்டிடலாம். இப்ப இந்த சைடு வரவு பற்று சைடு வந்து என்ன பண்ணணும்? இருப்பு கீழ் இறக்கப்பட்டது 10,000 போட்டுறணும். இப்ப ரெண்டும் என்ன ஆயிடுச்சு? சரி சமம் ஆயிடுச்சு. ரெண்டு அமௌண்ட்டும் சரி சமமா இருக்கணும். ஓகேவாப்பா? இப்ப இந்த சைடு வந்து என்ன, எப்பவுமே நம்ம என்ன பார்த்தோம்? வரவு சைடு வந்துட்டு இருப்பின் கீழ் இறக்கப்பட்டதுன்னு போட்டு பற்று சைடு வந்து இருப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு நம்ம எழுதுவோம். இப்ப என்ன ஆயிடுச்சு? பற்று சைடு இருப்பின் கீழ் இறக்கப்பட்டது 10,000ன்னு வந்துருச்சு. இப்ப நம்ம என்ன பண்ணணும்? வரவு சைடு என்ன பண்ணணும்? இருப்பின் கீழ் கொண்டு வரப்பட்டது 10,000ன்னு எழுதணும். இப்ப நெக்ஸ்ட் மந்த் என்னது? 2016 பிப்ரவரி 1 எழுதிட்டு இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டது 10,000. ஓகேவாப்பா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thanks for வாட்சிங்.